நேயர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஆசையை தூண்டிவிட்ட அபிராமி, சொத்துக்காக மல்லுக்கட்ட போகும் ரியா, ஐஸ்வர்யா. கார்த்திகை தீபம் சீரியல் டுவிஸ்ட். கார்த்திகை தீபம் சீரியலில் நேற்றைய எபிசோடில் அபிராமி வீட்டுக்கு வர தீபா ஆரத்தி எடுத்து உள்ளே அழைக்கும் நிலையில் இன்று நடக்கப் போவதை பார்க்கலாம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் அபிராமி வீட்டுக்கு வர தீபா ஆரத்தி எடுத்து உள்ளே அழைக்கும் நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க. அதாவது அபிராமி தீபாவிடம், நீ இந்த குடும்பத்துக்காக செய்த தியாகத்தை எல்லாம் நான் புரிஞ்சிக்கிட்டேன், நானே தேடி இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு பொண்ணு கார்த்திக்கு கட்டி வச்சிருக்க முடியாது, அவனுக்கு ஏத்தவன் நீதான் என்று சொல்லி தீபாவை தன் மகனாக ஏற்றுக்கொள்கிறாள். பிறகு மீனாட்சி பார்த்து உனக்குத்தான் என்ன சொல்றதுன்னு தெரியல என்று வருத்தப்படுகிறார். என்னைக்கு இருந்தாலும் நீதான் என் மருமக என்று சொல்லி மீனாட்சி நீங்க தான் என்னுடைய அத்தை என்று சொல்கிறாள். அதனைத் தொடர்ந்து அபிராமி சொத்தை பிரிக்கப் போவதாக சொல்கிறாள். பிறகு ஆனந்த் மற்றும் ரியா காஸ்மெடிக் கம்பெனி இந்த வீடு எல்லாம் நமக்கு வரணும் என பேசிக்கொள்கின்றனர். இதையடுத்து அருண் ஐஸ்வர்யாவும் பேசிக்கொள்ளும் போது ஐஸ்வர்யா, நமக்கு சின்ன சின்ன கம்பெனி போதும், ஆனா இந்த வீட்டை மட்டும் விட்டு கொடுக்க கூடாது, அதுதான் நம்முடைய அடையாளம், நீங்க கேட்கலானாலும் நான் இந்த வீட்டை கேட்பேன் என்று சொல்கிறாள். பிறகு கார்த்திக் சொத்து பிரிப்பது பற்றி பேசி வருத்தப்படுகிறார். தீபா, யார் என்னை கேட்டாலும் சரி, அத்தையும் மாமாவையும் நாம விட்டு கொடுக்க கூடாது, அவங்க நம்ப கூட தான் இருக்கணும் என்று சொல்கிறாள். மறுநாள் லாயர் வீட்டுக்கு வருகிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். சென்னை ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் நேற்றைய எபிசோடில் கார்த்திக் ரம்யாவுக்கு போன் செய்யும் போது காரில் தீபாவுடன் இருக்கும் ரம்யா எனக்கு வாந்தி வருவதாக சொல்லி காரில் இருந்து இறங்கி கார்த்திக்கிடம் பேசுகிறாள். அப்போது கார்த்தி தீபா ஏதாவது கோவிலை பற்றி சொன்னாங்களா என்று கேட்க, அது பற்றி என்னிடம் அவர் எதுவும் சொல்லவில்லை, எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்கிறாள். அம்மா உடல்நிலை சரியாக வேண்டும் என்பதற்கான ஏதோ பரிகாரம் செய்ய பேச போகிறாள் என்று சொன்னதும் எதுவுமே தெரியாதது போல கார்த்திக் யாரோ தெரியாத சாமியாரை நம்பி தீபா பரிகாரம் செய்யக்கூடாது, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நானும் செங்கல்பட்டு வருகிறேன் என்கிறேன் என்று சொல்ல, சரி வாங்க என்று கார்த்திக் போனை வைக்கிறான்.
கார்த்திக் தீபாவை தேட ஆரம்பிச்சிட்டான். அவன் இடத்தை கண்டுபிடிப்பதற்குள் தீபா கதையை முடித்துவிட வேண்டும் என்று ரம்யா திட்டம் போடுகிறாள். இதையடுத்து இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் பரிகாரம் செய்ய தீபாவும் ரம்யாவும் காரில் சென்று கொண்டு இருக்கின்றனர். அப்போது தீபா, ரம்யா, நான் இதுவரை கார்த்திக்கிடம் எதையும் மறைத்தது இல்லை. இந்த பரிகார விஷயத்தை அவரிடம் சொல்ல வேண்டும். அவருடன் ஒரு வாட்டி பேசுகிறேன் என்று சொல்ல பதறிப்போன ரம்யா, என்ன தீபா பேசுகிற? கார்த்திக்கை பற்றி உனக்கு தெரியாத அவர் நிச்சயமான இந்த பரிகாரத்தை செய்ய ஒத்துக்கவே மாட்டார். அவர் எப்படியாவது உன் மனதை மாற்றிவிடுவார் என்று சொல்கிறாள். அப்புறம் பரிகாரம் செய்ய முடியாமல் போய்விடும் என்று அப்புறம் அபிராமி அத்தையை நினைத்து பார் என்று சொல்கிறாள். இதை கேட்டு குழப்பமடைந்த தீபா, ஆமாம் ரம்யா, நீ சொல்வது உண்மைதான். ஆனால் நான் அவரிடம் பேச வேண்டும் என்று சொல்லி போனை ஆன் செய்து வாட்ஸ்அப்பில் இருந்து வாய்ஸ் நோட் அனுப்புகிறாள். நான் அபிராமி அத்தை குணமாக வேண்டும் என்று பரிகாரம் செய்ய வந்து இருக்கேன். இந்த பரிகாரத்தில் எனக்கு ஏதாவது ஆன என்னை நினைத்து வருத்தப்படாதீங்க. நான் செய்ய போகும் பரிகாரத்தால் அத்தை நிச்சயம் வருவாங்க என்று பேசி அனுப்புகிறாள். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கார்த்திக், அம்மாவுக்காக தீபா ஏதோ தப்பான முடிவு எடுத்து இருக்கிறாள் என்று நண்பன் இளையராஜாவிடம் புலம்புகிறான். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தீபா பரிகாரத்தை பற்றி ஏதோ சொன்னா, நீங்களும் வாங்க என்று கூப்பிட்டா. நான் அம்மா நிலைமையை நினைச்சு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டேன். இப்போ அவ எங்கே போன என்றே தெரியவில்லை என புலம்புகிறான். இதை கேட்ட இளையராஜா, கார்த்திக் அமைதியாக இரு, நிச்சயம் தீபாவை கண்டுபிடித்து விடலாம் என்று ஆறுதல் கூறுகிறான். இதையடுத்து கார்த்திக்கின் நண்பரான போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு போன் செய்து தீபாவின் போனில் இருந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து இருக்கு, அது எந்த டவரில் இருந்து வந்தது என்று கண்டுபிடிக்குமாறு கூறுகிறான். மறுபக்கம் காரில் இருக்கும் ரம்யா, இவ வேற வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிவிட்ட கார்த்திக் நிச்சயம் இடத்தை கண்டுபிடித்து வருவதற்குள் தீபா கதையை முடித்துவிட வேண்டும் என்று கார் டிரைவரை வேகமாக போக சொல்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.